அத்தான் என்ன இன்னும் காணல, எல்லாரும் ஒரு மாதிரியா பாத்துட்டு போறாங்க. போனை வேற மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். ச்சே, போனை எடுத்துட்டு வந்தா கூட வந்துட்டீங்களா என்னன்ட்டு கேட்கலாம். போன் தப்பி தவறி அத்தான் எதுவும் போன் போட்டு ஆஹ் சித்தி எடுத்துட்டாங்கன்னா, ஐயோ கடவுளே, அத்தான் எதுவும் போன் போடக்கூடாது. நம்ம எம்புட்டு நாளா யாருக்காகவும் இப்படிலாம் வந்து நின்னதே இல்ல. அப்பாட்ட எதுனாலும் நம்ம சொல்லிடுவோம், சொல்லாம இருந்ததே இல்ல. இந்த விஷயத்த மட்டும் அப்பாட்ட சொல்லதுக்கு என்னமோ தோணவே மாட்டேங்கி, பயமா வேற இருக்குது. கடவுளே, நான் ஏன் பண்றது தப்புனா என்ன மன்னிச்சுக்கப்பா. ஐயோ இன்னும் காங்கல, பயமா இருக்குது. திடீர்னு அப்பா எதுவும் பைக்ல அப்படி போனாரு, எதுக்கு நிக்கேன்னு கேட்டா ஐயோ அம்புடுதான். சரி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பாப்போம், இல்லடா அந்த நம்ம மரத்தடியில போய் நிக்கலாம்.
பவிமா.
அப்பா நல்ல வேளை வந்துட்டீங்களா? நான் வேண்டாத கடவுள் இல்ல, சீக்கிரமா வந்துட்டு வந்துட்டு. அப்புறம் எனக்கு எதுவும் போன் போட்டீங்களா?
இல்ல பவி, இங்க வந்துகிட்டு உன்னை காங்கலேன்ட்டா போன் போடலான்னு நினைச்சேன், நீ தான் வந்துட்டு இல்ல.
அப்பாடா நல்ல வேலைங்க, போனை அவசரத்துல வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதான் உங்களுக்கு போன் போடவும் முடியல. நீங்க எதுவும் போன் போட்டிருந்தீங்க அம்புட்டுதான் சித்தி வச்சிருப்பாங்க போனு. யாரு எவரு ஆம்பளை குரல் கேக்குது அப்படின்ட்டு என்ன கொன்னு போடுவாங்க இன்னைக்கு.
சரி வண்டியில ஏறு பவி, அந்த அங்கிட்ட ஐஸ்கிரீம் கடை இருக்கு, ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் குளு குளுன்ட்டு குடிச்சிட்டே பேசுவோம் வா.
ஐயோ இல்லத்தான், நீங்க போங்க. அந்த அங்கிட்ட ஒரு சிகப்பு போர்டு தெரியுதே அங்கதானே, நான் நடந்தே வர்றேன், நீங்க போங்க.
அட அத்தான் கூட தானே வர, இதுல என்ன இருக்கு வெக்கப்படுற, சும்மா வா. ஒண்ணு இல்ல பவி, யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க.
இல்லைங்க தான் வேண்டாம், கல்யாணத்துக்கு அப்புறமா நான் வரேன், நீங்க போங்க. இந்த பக்கத்துல தானே, நடந்தே வர்றேன்.
என்ன பவி, நான் யாரு அடுத்தவனா? அவனோட மாமா பையன், ஏன் தான் இவ்வளவு வெக்கப்படுதியோ தெரியல. சரி வானே, அந்தா நீ சொன்ன மாதிரி சிவப்பு கலர் போர்டு இருக்குல்ல அங்கிட்டு தான், பார்த்து ரோடு கிராஸ் பண்ணி பார்த்து வா.
அதான் தப்பா எடுத்துக்காதீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க கூட நான் ஃபுல்லா டிராவல் பண்ண போறேன். அப்பமே வர்றேன் தான். அத்தான்ட்ட நம்ம மனசுல உள்ளதெல்லாம் அன்னைக்கு பேசணும், பேசி அவர்கிட்ட என்ன ஏதுன்ட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அப்பாட்ட பேசணும்.
புது புது ஐஸ்கிரீமா இந்த கடையில வந்து தான் குடிக்க முடியுது. வீட்டுக்கு என்ன ஐஸ்கிரீம் கொண்டுட்டு வராங்க? ஒரு சாக்கோ போரு, அப்புறம் ஒரு குச்சி ஐஸ், இதைத்தான் கொண்டு வராங்க. இங்க வந்தாதான் நல்லா குடிக்க முடியுது. வாரத்துக்கு ஒருக்க எப்படியா இந்த மாமியாருக்கு தெரியாம ஓடியே வந்துடணுங்கிட்டு. என்ன பவி, கிட்டையாவது உட்காருவியா இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உட்காருவேன்னு சொல்லுவியா?
போங்க தான். சார் ஐஸ்கிரீம் எல்லா ஃபிளேவர்ஸும் இருக்கு, என்ன வேணும்?
இருக்கிறதுலே நல்ல ஐஸ்கிரீமா இந்த பழ வகைகள்லாம் போட்டிருக்கும்ல அந்த மாதிரி உள்ள ஐஸ்கிரீமா கொண்டுட்டு வாங்க, ரெண்டனா கொடுங்க. அப்புறம் பவி சொல்லு, வீட்டுல என்ன சொல்லிட்டு வந்த? கோயிலுக்கு தானே சொல்லிருப்ப?
ஆமாதான் கோயிலுக்கு தான் சொன்னேன், வேற என்னன்ட்டு சொல்ல. அப்பா கேட்டாரு நான் வேணா கொண்டு விடட்டுமா அப்படின்ட்டு. இல்லப்பா நானே போய்க்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்பாட்ட இது வரைக்கும் நான் எதுவுமே மறைச்சது இல்லக்கா. இப்போ உங்களை பத்தி தான் அன்னைக்கு கூட பேசினேன், இதெல்லாம் சொல்லலை நான் இன்னும்.
இதெல்லாம் சொல்லலையா? எதை எதை சொல்லலையா மாமாட்ட? எதை சொல்லல பவி?
போங்கத்தான், தெரிஞ்சுட்டே தெரியாத மாதிரி கேட்பீங்க.
சரி அத்தான், வீட்டுல அத்தையெல்லாம் நல்லா இருக்காங்களா? அந்த குட்டி பாப்பா எப்படி இருக்கு?
எல்லாரும் நல்லா இருக்கா பவிமா. எங்க வீட்டுல நேத்தே எங்க அம்மாட்ட உன்னை பத்தி பேசணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள சந்தர்ப்பம் அமையல. எங்க வீட்டுல ஏற்கனவே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது, உனக்கு தெரியாதுல்ல. அஹ் நமக்குள்ள எந்த மொழிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்ட்டு நான் நினைக்கிறேன். எங்க வீட்டுல ஏற்கனவே எங்க தூரத்து சொன்ன ஒரு பொண்ணு பொன்னின்ட்டு, அந்த பொண்ணை பேசி வச்சிருந்தாங்க. எனக்கு பிடிச்சிருந்து, பொய்யெல்லாம் நான் சொல்ல விரும்பல, பிடிச்சிருந்து. அந்த பொண்ணு என்னன்ட்டு தெரியல, அவங்க மாமா பையன் ஏதோ கல்யாணம் பண்ணிட்டு ஆசைப்படுதா போல. இது ஆரம்பத்திலே அவ என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் நாசுக்குவா கொண்டுட்டு போயிருப்பேன். அவ கல்யாணம் டேட்டு குறிக்கிறது வரைக்கும் இருந்துகிட்டு கடைசி நேரத்துல உன்னைய பிடிக்கல, நான் என் மாமா பையனை தான் கல்யாணம்னு சொல்லிட்டா, கல்யாணம் பண்ணுவேன்ட்டு சொல்லிட்டா. இதை நீங்களே உங்க வீட்டுல எப்படியாவது சொல்லி எனக்கு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு வேற சொல்லிட்டா. நான் என்ன பண்ணேன்ட்டு தெரியல. அவங்க என்னன்னா நான் அந்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிப்பேன்ட்டு பத்திரிக்கை அடிக்கவா பட்டு எடுக்கவா அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க.
யாரு பொண்ணியா?
ஆமா, ஏன் உனக்கு தெரியுமா அவள?
இல்லதான் எனக்கு தெரியாது. ஏதோ என் கூட படிச்ச பிள்ளைக்கு பேரு ஒரு பொன்னின்னு வரும், அதான் கேட்டேன். அப்போ இப்போதைக்கு வீட்டுல எதுவும் பேச முடியாதாதான்? எதுவுமே சொல்லிருங்களேன். வீட்டுல அவங்க மனசுல ஆசையை வளர்த்துட்டு இருப்பாங்க. கல்யாணம் காட்சினா சும்மா இல்ல, வீட்டுல பொம்பளைங்களுக்கு வேலையில் இருக்கும். அது பட்டு எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும் இருப்பாங்க. எதையுமே சீக்கிரம் சொல்லிட வேண்டியதானே தான், பிரச்சனை முடிஞ்சிடும்ல.
இல்ல பவிமா, எனக்கு சொல்ல பயமா இருக்கு. நேத்து அம்மாட்ட அவசரப்பட்டு சொல்லிட்டேன். அப்ப அம்மாவும் என்னடா ஏதுண்டான்ட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டாங்க. அப்புறம் அப்படி இப்படின்ட்டு பேச்ச மாத்திட்டேன். எனக்கு எப்படி சொல்லன்ட்டு இன்னும் தெரிய மாட்டேங்கி, பயமா இருக்கு. நீ சாயந்தரம் வர அண்ணன் வருவான், பத்திரிக்கை அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி சொல்லன்ட்டு தான் தெரியல, அதான் முழிச்சுக்கிட்டே இருக்கேன். இதான் என்னோட பிரச்சனை இப்போதைக்கு. மத்தபடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எந்த கடனும் இல்ல. ஹம் எந்த பொண்ணையும் நான் யார் எடுத்து பார்த்தது இல்ல. பொன்னி வீட்டுல பேசி வச்சாங்க, அதனால சரின்ட்டு ஒத்துக்கிட்டேன். அவ்வளவுதாம்மா, வேற என் வாழ்க்கையில மறைக்கிறதுக்கு எந்த விஷயமும் இல்ல. பவி, அப்புறம் உன்னை கேட்கன்னு நினைச்சேன், எப்பவும் புடவை தான் கட்டுவியா? உன்னைய பார்த்த ரெண்டு மூணு மட்டமும் புடவை தான் கட்டியிருக்க. ஏன் இந்த சுடிதாரு கிடிதாரு அது இதெல்லாம் போட மாட்ட?
இல்லதான், அதெல்லாம் போடணும்ட்டு எனக்கும் ஆசைதான். அம்மான்னு ஒருத்தங்க இருந்தாங்கன்னா நம்ம மகள்ல வித விதமா துணி எடுத்து கொடுப்போம் கட்டுட்டு அப்படின்ட்டு ஆசைப்படுவாங்க. நம்மளும் போடுவோம். எனக்கு தான் அம்மாவே இல்லையே, அதான் போடவே மாறிட்டேன்.
அம்மா இல்லைன்ட்டு ஏன் கவலைப்படுது பவி? நான் இருக்கேன். அம்மாவுக்கு அம்மாவா, புருஷனுக்கு புருஷனா, நான் உனக்கு என்னெல்லாம் உண்டோ எல்லாம் நான் வாங்கி தரேன். என்ன?
பரவாயில்ல தான், ரொம்ப வெள்ளந்தியா இருக்கீங்க, ஒளிவு மறைவு இல்லாம பேசுறீங்க. இந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தான் உங்கள்கிட்ட. என்னைய பத்தி நான் சொல்லணும்னு வந்ததே, நீங்க கூப்பிட்டோன்னே சட்டுன்னு வந்துட்டேன்னு நினைக்காதீங்க. என்னைய பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியணும். என்னைய பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னைய நீங்க கல்யாணம் பண்ணிங்கன்ட்டு நான் ஆசைப்படுதேன். ஏன்னா நாளை பின்ன எதுவும் எதுவும் சொல்லக்கூடாதுல்ல, அதான் என்னைய பத்தி கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும் தான். அம்மா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். நான் ஒரு பிள்ளை தான். அப்பா என்னமோ எனக்காகவே ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களும் அந்த அளவுக்கு என்ன சொல்ல, பெருசா எதுவும் சொல்ல மாதிரி இல்ல. அவங்க வேலையை அவங்க பாத்துப்பாங்க, என் வேலையை நான் பாத்துப்பேன். மத்தபடி எனக்குன்ட்டு எந்த பிரச்சனையும் இல்லை தான். அப்பா தான் எனக்கு உயிரே. அவர் தான் என்ன இன்ன வரை நல்லா பாத்துக்கிட்டாரு. அப்பாவுக்கு நான் இது வரைக்கும் எந்த கைமாறு நான் பண்ணினதே இல்லை. அவருக்கு செய்யற கைமாறு நான் வாழ்ற வாழ்க்கை தான். நல்லா வாழ்ந்து எங்க அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கணும். அது அதைத்தான் நான் நான் விரும்புறேன் தான்.
பவி, பவிமா கவலைப்படாத, உன்னைய நான் நல்லா பாத்துப்பேன். என் வாழ்க்கையில பொம்பளைங்கன்னா அம்மா மட்டும்தான். அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சியோ சித்தி பெரியம்மாவோ அப்படின்ட்டு எந்த ரிலேட்டிவுமே இல்ல. எனக்கு அம்மாக்கு அப்புறம் வர்ற மொத பெண் உறவுனா அது நீ மட்டும்தான். என் உயிரை விட மேலா உன்னை பாத்துப்பேன். உம் பக்கத்து டேபிள் லவ்வர்ஸ் போல நல்லாதான் பேசிக்கிட்டுதாங்க, கேட்கறதுக்கே நல்லா இருக்கு. நம்மளும் ஒருத்தனை கட்டியிருக்கோமே, சும்மா புழு புழுன்ட்டு ஐஸ்கிரீம் துட்ட கேட்டா எதுக்கு குடிக்கணும் ஐஸ்கிரீம், அப்படி குடிக்கணுமாக்கும், நாக்கு கேக்குதா ருசியா அப்படின்ட்டு கேட்கான். இப்படி எல்லாம் இருக்கணும் புருஷன்னா புருஷன். கேக்கின்னு தப்பா எடுத்துக்காத பவிமா, என்ன உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
உங்களை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் தான். அதான் பார்த்த அன்னைக்கே விழுந்துட்டேனே. நானா உங்ககிட்ட பேசதான் செஞ்சேன். நீங்களும் என்ன நல்லா வந்து விட்டீங்க. அப்புறம் உங்களை பார்க்க முடியுமா பேச முடியுமான்னு நினைச்சேன். பார்த்தா உங்களையே கல்யாணம் பண்ண போறேன். இதான் கடவுள் நமக்காக எழுதி வச்சது. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ஹலோ, ஆ சொல்லுங்க. ஐ டாக்டரா? இன்னைக்கு ரெகுலரா வர டாக்டர் வர்றது லீவு, வேற டாக்டர் தான் வருவாங்க. ஏன் நரசம்மா, டாக்டர் எப்பதான் வருவாரு? காலையிலேயே வந்து கிடக்கனா பள்ளிக்கடையா, கண்ணெல்லாம் வலிக்குது. வெயிட் பண்ணுங்க பாட்டிமா, ரெகுலரா வர டாக்டர் இன்னைக்கு லீவு, ஸ்பெஷல் டாக்டர் தான் வராங்க. இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க, உட்காருங்க அங்க போய். நம்ம ரெகுலரா வர டாக்டர்னே வரமாட்டாங்க. அதான் ஏற்கனவே ரெண்டு அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆயிட்டு, நாங்க ரெகுலரா காமிக்கிறவங்க தான் காமிப்போம் அப்படின்ட்டு.
அப்படியா? அப்படியே இல்ல சிஸ்டர். ஆமா, ரெகுலரா காமிக்கிறவங்க அந்த டாக்டர் தானே காமிப்பாங்க. எமர்ஜென்சிக்கு வரவங்க மட்டும்தான் நியூ டாக்டர்கிட்ட காமிப்பாங்க. சரி ஓகே, நான் என்னோட கேபினுக்கு போறேன்.
ஐயோ, இந்த பாட்டியம்மா வேற பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க டாக்டர் வந்துட்டாரா வந்துட்டாரா கேட்டுட்டே இருக்காங்க. நானும் இதோட அஞ்சு மட்டும் சொல்லியாச்சு. டாக்டர் கண்ணு ரெண்டு ஒரே வழியா இருக்கு, செவந்து போய் இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தா கருப்படிச்சு போய் இருக்குது. படம் ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. நாளை ராத்திரி நானே ரெண்டு நாடகம் தான் பார்ப்பேன், அதுவும் பார்க்க முடியல. கண்ணெல்லாம் பார்த்தா தனித்தனியா வருது டாக்டர்.
ஏற்கனவே உங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். நீங்க இதே ப்ராப்ளத்துக்கு தானே வந்திருக்கீங்க பாட்டிமா. உங்க கண்ணுல கொஞ்சம் சத மாதிரி இருக்கு, அத ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதே நிறைய நாள் ஆயிடுச்சு I think. நீங்க இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்கல்ல நிறைய மட்டும்?
ஆமா டாக்டர், அடிக்கடி வர்றதுதான். என்ன செய்ய, அந்த டாக்டர் இருப்பாரு எப்பவும். கண்ணில் ஒரு மருந்து தருவாரு, அதை தான் விட்டுட்டே இருப்பேன் எந்த நேரமும். அதை விட்டா கண்ணு படம் தெளிவா தெரிஞ்சாப்புல இருக்கும். மருந்து விடலன்ட்டா கண்ணே தெரிய மாட்டேங்கி. அதான் சும்மா மருந்து விட்டுட்டே இருக்க முடியுமா? கண்ணில் போ சதை வளருதோ.
ஆமா பாட்டியம்மா, கண்ணுல லேசா ஒரு சதை வளர்ந்தாப்புல இருக்கு. அடிக்கடி சொல்யூஷன் ஊத்துறதும் அவ்வளவு நல்லது இல்ல. நான் இப்போதைக்கு எமர்ஜென்சிக்கு ஒரு சொல்யூஷன் எழுதி தர்றேன். இதை கண்ணில் ஒரு டூ டேஸ் மட்டும் விடுங்க. த்ரீ டேஸ் வந்து பார்க்க வாங்க. டாக்டர்கிட்ட நான் எழுதியிருக்கேன், அவங்க ஆப்ரேஷனுக்கு இது பண்ணுவாங்க. நீங்க யாரையாவது ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து ஒன் டே தான் கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போங்க, அது கொஞ்சம் நல்லது. ரெஸ்ட் எடுங்க, கொஞ்சம் சீரியல் பாக்குறது ஒரு டென் டேஸ் அவாய்ட் பண்ணுங்க.
அப்படியா? கண்ணுல இப்போ ஆப்ரேஷன் பண்ணணுமோ? அப்புறம் என்ன மூணு நாள் கழிச்சு நான் வரேன் டாக்டர். ரொம்ப நன்றி டாக்டர்.
சிஸ்டர், இந்த போற பாட்டியம்மா ஒரு த்ரீ மந்த் கிட்ட வந்துட்டு இருக்காங்க போல. கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணா உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஏன் நீங்க ஆப்ரேஷனுக்கு சஜஷன் பண்ணல?
இல்ல டாக்டர், அவங்க ஆப்ரேஷன்லாம் வேண்டாம், மருந்துல இது பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது இல்லாம அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆப்ரேஷன் வேண்டாம், அவளுக்கு தாங்குற சக்தி கிடையாது அப்படி இப்படின்னு டாக்டர் எவ்வளவோ சொல்ல தான் செஞ்சாங்க. அவங்க கேட்கல. சரி அப்போ ஓகே சொல்லி தான் அவங்க சொல்யூஷன் கொடுத்தது.
மனோஜ் டாக்டர் இங்க தானே இருப்பாரு. இன்னைக்கு லீவ் இல்லையே, ஃபோன் பண்ணி கேட்டுமே. ச்சே, ஹையர் ஸ்டடீஸ் பத்தி ஏதாவது கேட்கலான்னு பார்த்தா காணலையே. ரிசப்ஷன்ல ஏதாவது கேட்டா தெரியுமே லீவான்னு. ஆமா, ஆல்ரெடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தானே வந்தோம். லீவ் இல்லைன்னு சொன்னாரே. ஆஃப் டே தான் லீவ் போட்டிருப்பாரா? சரி, யார்கிட்டயா கேட்டு பார்ப்போம். நர்ஸ், மனோஜ் டாக்டர் இன்னைக்கு லீவா?
இல்ல டாக்டர், டாக்டர் ஐசியூல இருக்காங்க. ஆக்சிடென்ட் கேஸ் எமர்ஜென்சின்னு போயிருக்காங்க. சின்ன பையனா, வயசு முப்பது தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அதான் ஐசியூல இருக்காங்க.
ஆக்சிடென்ட்டா? இன்னைக்கு டூ வீலர்ஸ் அதிகமானதுனால ஆக்சிடென்ட் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஐசியூல இருக்காரு.
ஆமா டாக்டர், எமர்ஜென்சி கேஸ் பார்த்துட்டு இருக்காங்க. பேஷண்ட்டுக்கு நிறையவே பிளட் போயிருக்கு. பிளட் அடைக்கணுமே. அவங்களோட அட்டண்டர் யாருன்னு தெரியல. ரோட்ல பார்த்தவங்க கொண்டு அட்மிட் பண்ணிருக்காங்க. வீட்ல எப்படி இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். ஹாய், எப்படி இருக்கீங்க கார்த்திக்? நல்லா இருக்கீங்களா?
நீங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
என்ன டாக்டர் அதுக்கடையே மறந்துட்டீங்க? என்ன பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, ஞாபகம் இருக்குதா? <laughs> இந்த ஹாஸ்பிட்டல் டியூட்டி பாக்குறீங்களா?
ம், ஆ திவ்யா. ஓகே ஓகே, சாரி, கொஞ்சம் மறந்துட்டேன். எனக்கு இங்க டியூட்டி இல்ல, என்னோட கிளினிக் வேற. இன்னைக்கு டியூட்டி போட்டிருந்தாங்க, அதான் வந்தேன். நீங்க இங்க தான் ஒர்க் பண்றீங்களா?
ஆமா டாக்டர், ஒன் வீக் தான் ஆச்சு. இன்னைக்கு ஒரு பேஷண்ட் ஆக்சிடென்ட். ஆனா அவங்களோட அட்டண்டர் யாருமே இல்ல. பிளட் கொஞ்சம் நிறையவே போயிருக்கு. அதான் பிளட் அடைக்கணும். ஏதாவது ரிலேட்டிவா இருந்தாங்கன்னா அவங்களோட பிளட்டே நம்ம இது பண்ணிக்கலாம். அதான் யார் என்னன்னு தெரியல, இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கோம்.
மொபைல் ஏதாவது வச்சிருப்பாங்களே, அதுல ஏதாவது கான்டாக்ட் நம்பர் இருந்தா ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியது தானே? யார் உங்களை அட்மிட் பண்ணாங்க? அவங்ககிட்ட பேசி பாருங்க.
இல்ல தெரியல அதை பத்தி. கூடிய சீக்கிரம் இன்ஃபார்ம் பண்ணா ரொம்ப நல்லது. ஏன்னா பிளட் ஓவரா லாஸ் ஆயிருக்கு.
Okay okay okay.
வீட்ல நல்லா இருக்காங்களா ஆன்ட்டி?
ஆ நல்லா இருக்காங்க. வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
Everything fine fine doctor. இன்னைக்கு ஒன் டே தானாங்க?
ஆமா, இன்னைக்கு ஒன் டே தான். என்னோட ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க ஈவினிங் போயிருவேன். ஓகே பாய், அப்புறமா பார்க்கலாம்.